சித்திரம் பேசுதடி உன் சித்திரம் பேசுதடி, எந்தன் சிந்தை மயங்குதடி. சித்திரம் பேசுதடி எந்தன் சிந்தை மயங்குதடி, சித்திரம் பேசுதடி. முத்துச்சரங்களைப் போல் முத்துச்சரங்களைப் போல் மோகன புன்னகை மின்னுதடி. முத்துச்சரங்களைப் போல் மோகன புன்னகை மின்னுதடி. சித்திரம் பேசுதடி என் சிந்தை மயங்குதடி, சித்திரம் பேசுதடி.
Hi friends, welcome to Reena Story Town. இந்த வீடியோ ஃபுல்லாகவே நாங்கள் டே டூ மைசூர் பேலஸ் போயிருந்தோம். அப்புறம் வந்து வேக்ஸ் மியூசியம் போயிருந்தோம். அப்புறம் சென்ட் ஃபிலோமினா சர்ச் போயிருந்தோம். பட் இந்த வீடியோவில் இது வந்து பார்ட் ஒன் வீடியோ. இதில் ஃபுல்லாகவே மைசூர் பேலஸும் அப்புறம் முத்து படம் எடுத்திருப்பாங்கள்ல அந்த பேலஸ் போயிருந்தோம். ஸோ அதை பற்றி மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து இருக்கும். மைசூர் பேலஸை பார்த்து பிரமிக்காதவங்க வந்து இருக்கவே மாட்டாங்க. நான் வந்து இது செகண்ட் டைம் போகிறேன். ஃபஸ்ட் டைம் போனப்போ வந்து எனக்கு நான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும்போது போயிருந்தேன். அப்போது வந்து எனக்கு பெருசாக அதை பார்த்து ஒன்றும் அட்ராக்ஷன் பெருசாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போல்லாம் ஃபுல்லாக வந்து போவோம், ஃபோட்டோ எடுப்போம், வந்துடுவோம், அவ்வளோதான் தெரியும். ஆனால் இப்போ வந்து போனப்போ ஃபுல்லாகவே அதோடய ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவே கேள்விப்பட்டு ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன். நிறையா ரகசியம், நிறையா மர்மங்கள் நிறைந்த இந்த மைசூர் பேலஸை வந்து இந்த தடவை ஒரு வித்தியாசமாக அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் வந்து ஒரு எஃபர்ட் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம கார் பார்க்கிங்லேருந்து இறங்குனோடனே நமக்கு வந்து ஒரு கைடு கிடச்சிட்டாங்க. ஸோ அவர் வந்து நிறையா இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரு, அதையும் வந்து கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்னென்ன மர்மங்கள்லாம் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
இந்த பேலஸ் வந்து எழுபத்தி ரெண்டு ஏக்கர் இருக்குது மொத்த கிரவுண்டு. இந்த பேலஸ் ஃபர்ஸ்ட் இது உடன் பேலஸ், அந்த உட்டல் கட்டினாரு, அது எரிஞ்சு போச்சு அந்த பேலஸ். எயிட்டீன் நைன்டி செவன்ல ஃபயர் ஆயிடுச்சு அந்த பேலஸ். அப்போ இந்த பேலஸ் கட்டினாரு. எயிட்டீன் நைன்டி செவன் ஸ்டார்ட் பண்ணி நைன்டீன் டுவெல் ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. பதினஞ்சு வருஷம் வேலை பண்ணியிருக்காரு இந்த பேலஸ் கட்டுறதுக்கு. அப்போ செலவு பண்ணிருக்காரு நாற்பத்தி ரெண்டு லட்சம். அப்போ ஓல்டு பேலஸ் வந்து அம்பா விலாஸ் பேலஸ், இப்போ வந்து லக்ஷ்மி விலாஸ் பேலஸ். இந்த பேலஸ் ஹைட் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு ஹைட் இருக்கு. மேலே ஒரு பிளாக் இருக்கு பாருங்க, இந்த குடி மாதிரி, அது பன்னெண்டு கேஜி கோல்டு. அது மேலே யாரும் பில்டிங் கட்டக்கூடாது, அது கீழே தான் கட்டணும்.
இங்கே
ஆ த்ரீ கிலோமீட்டர் சரௌண்டிங்.
இங்கே இந்த பேலஸ் உள்ள வர்றதுக்கு ஆறு கேட் இருக்குது, சிக்ஸ் கேட். ஒரு ஒரு கேட் ஒரு பேர் இருக்குது. மெயின் கேட் அது ஜெய் மார்த்தாண்டா கேட், அது ஜெய் மார்த்தாண்டா எலிஃபென்ட் நேம். இங்கே வந்தால் வராசமி டெம்பிள், வரா கேட், விஷ்ணு அவதாரா. நீங்கள் வந்த கேட் இது அம்பா விலாஸ் கேட், கரித்தொட்டி கேட், பர்மாபுரி கேட், ஜெயராம் பல்ராம் கேட். மொத்தம் ஆறு கேட் இருக்கு இங்கே. எல்லா கேட்டிலும் கோயில் இருக்கு. இந்த பேலஸ் உள்ள இருபத்தி நாலு டெம்பிள் இருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் டெம்பிள். ராஜா எந்த கேட்ட போனால் கும்பிட்டு போய் கும்பிட்டு வருவார். இது இந்த பேலஸ் மூணு டிரெக்ஷன் கட்டிருக்காரு, ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன். அது எப்படி அந்த கோபுரம் இருக்கு பாருங்க, அது ஹிந்து டைப். டூம் இருக்குங்களா, அது முஸ்லீம் டைப். இந்த கோல்டு பித்தளை இருக்குங்களா, லைட்டு சர்ச், அமர் அக்பர் ஆண்டோனி. இந்த பக்கம் பாருங்க, அந்த பக்கம் பாருங்க, அந்த பக்கம் பாருங்க, அந்த மாதிரி கட்டிருக்காரு. இது இது பேர் வந்து லக்ஷ்மி விலாஸ் பேலஸ். இது வந்து பாதி வந்து கவர்மெண்ட் ஹேண்ட் இருக்கு, சிக்ஸ்டி ஃபார்ட்டி பர்சன்ட். இந்த சிக்ஸ்டி பர்சன்ட் ராஜா ஹேண்ட் ஓவரில் இருக்கு. அது வந்து அது ஐநூறு வருஷம் palace, five hundred years old. இது ஹண்ட்ரட் அண்ட் டென் இயர்ஸ் இது இந்த பேலஸ் கட்டி. இங்கே ஒரு லட்சம் பல்ப் இருக்கு, one lakh bulb. Every Sunday தின் போடுவார். சண்டே, கவர்மெண்ட் ஹாலிடே, நவராத்திரி, விஜயதசமின்னு சொல்லுவார்ல, ஃபேமஸ் ஃபெஸ்டிவல் இங்கெல்லாம் நல்லா கொண்டாடுவார். இங்கெல்லாம் ஒன்பது நாள் அப்போ லைட்டெல்லாம் போடுவார், ஃபுல்லு பேலஸ் லைட்டெல்லாம் போடுவார். அதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் அது நடிக்குது. மைசூர் தசரா ஆயுத பூஜைன்னு சொல்லுவார்ல, அப்போ ஃபேமஸ் இங்கே. அப்போ அங்கே போடுவார். இதெல்லாம் வந்து ஒரு லட்சம் பல்ப் இருக்கு.
ஏய், அந்த அவங்க ராஜா பொசிஷன்ல ராஜா இருக்காங்களா?
இருக்காரு, பின்னாடி இருக்காரு, பேக் சைட்ல. அவர் சிக்ஸ்டி பர்சன்ட் அவர் ஹேண்ட் ஓவர்ல இருக்கு. ராஜா ஃபேமிலி இங்கே ஸ்டார்ட் ஆகுது ஒன் த்ரீ டபுள் நைன். ಅಲ್ಲಿಂದ ಇನ್ನೂ இருக்காரு ராஜா இங்க. இப்ப இருக்க ராஜா வந்து இருபத்தாறு ராஜா இப்பதான் இறந்துட்டாரு, ரெண்டாயிரத்தி பதிமூணுல இறந்துட்டாரு. அவர் பிறந்தது வந்து நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீ. அவர்கிட்ட ஒரு பத்து கார் இருக்கு, எல்லாம் ஒரே நம்பர் தான், nineteen fifty three nineteen fifty three அவர் பிறந்த டேட்டு. அவர் பேர் வந்து சின்ன பேர் தான். அவர் பேர் வந்து ஸ்ரீ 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 நரசிம்ம ராஜேந்திர வடியர் ஸ்ரீகண்ட தத்தா. ஆனால் அவருக்கு குழந்தை இல்லை. அவர் அக்கா பையனை தத்து எடுத்திருக்காரு. இப்போ நீங்க இருக்கீங்க, நீங்க அக்கா தங்கச்சியே எடுக்கலாம். நீங்க அக்கா அக்கா கிட்ட ரிலேஷன் எடுக்கக்கூடாது. நீங்க தங்கச்சி அக்கா ரிலேஷன் ஏன்னா அவருக்கு நீங்க ஒரே அப்பா ஒரே பிளட். அந்த மாதிரி ராஜா வம்சத்தில் அவர் அக்கா பையனை எடுத்திருக்காரு. இருபத்தி ஏழாம் ராஜா இப்போ இருக்காரு, டுவெண்ட்டி செவன் கிங் ஸ்ரீ ஸ்ரீ யதுவீர் அவர். அவருக்கு ரைட் ஜெய்ப்பூர் தான் பொண்ணு கொண்டு மேரேஜ் பண்ணாரு. ஒரு பையன் பிறந்திருக்காரு. அந்த பையன் பெருசாயிட்டு கல்யாணம் ஆச்சு, பையன் பிறந்தா அந்த சாப்பா க்ளோஸு. இல்லைன்னா அவரு ஒரு தத்து எடுக்கலாம். ஒரு ஜென்ரேஷன் ஒட்டி ஒட்டி ராஜா வம்சம் ஒரு சாப்பை போடுறது இந்த மாதிரி. இதான் மைசூர் மகாராஜா மெயின் பேலஸ். நீங்கள் உள்ளே எல்லாம் ஃபோட்டோ எடுக்கலாம், உள்ளே எல்லாம் ஃபோட்டோ பிடிங்க. வாங்க அங்கே முன்னாடி ஃபோட்டோ எடுக்கலாம் வாங்க.
இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுத்த அந்த கைடு வந்து லாஸ்ட்டாக ஒரு வார்த்தை சொன்னார், கவனிச்சிங்களா? அந்த சாபம் பட்டிருக்கு, அதனால தான் இந்த மாதிரி அப்படின்ட்டு. என்ன சாபம்ன்றதை வந்து பின்னாடி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பேலஸை வந்து பேலஸோட ஆர்கிடெக்சர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. எல்லாருக்குமே தெரியும் மைசூர் பேலஸோட மெயினான ஆர்கிடெக்ட் யாருன்னா ஹென்ரி இர்வின். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இந்த பேலஸ் தான் வந்து ஹென்ரி இர்வின் வந்து ஆர்கிடெக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் ஃபோர்டீன்த் செஞ்சுரியிலேருந்தே வந்து இவங்களோட கிங்டம் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ உடையார் வம்சம் வந்து அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணப்போ யார் கட்டியிருக்காங்கன்னா யாதுரையா அப்படின்னு ஒருத்தவங்க வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பல தடவை வந்து பேலஸை கட்டுறதும் அது வந்து அழியிறதும் ஒரு பெரிய மர்மமாகவே இருந்திருக்கு. ஒரு கல்யாணத்தப்போ ஒரு ஒரு இளவரசியோட கல்யாணத்தப்பையும் இந்த மாதிரி வந்து உட்டன் பேலஸ் ஒன்று இருந்திருக்கு. அந்த பேலஸும் வந்து சுத்தமாக வந்து சாம்பலாகிற அளவுக்கு ஃபுல்லாகவே ஆக்சிடெண்ட்டில் வந்து இற அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பல மர்மங்கள் நிறைந்த இந்த பேலஸை பார்க்கும்போது எவ்வளோ கொடூரமான விஷயங்கள் நடந்திருக்கும், எவ்வளோ வன்மங்கள் இருக்கும், எவ்வளோ பொறாமை இருக்கும், எவ்வளோ சண்டை நடந்திருக்கும், எவ்வளோ போராட்டம் நடந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் வந்து யூ யூகிக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா நிறையா வந்து கூகுள் பண்ணியும் பார்த்தேன், நிறையா விஷயம் வந்து தெரிய வந்துச்சு. இந்த பேலஸை சுற்றி வந்து இருபத்தி நாலு கோயில் இருக்குது அப்படின்னாங்க. ஒவ்வொரு கோயிலையுமே வந்து ராஜா வந்து கும்பிட்டுட்டு தான் வருவார் அப்படின்னு சொன்னாங்க. செவ்வாய் வெள்ளியானா கிளம்பிடுவார் அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த கோயிலில் இருக்க கோபுரங்கள் கவனிச்சிங்கன்னா ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் இவங்க மூணு பேரோட ரிலீஜனுமே இருக்கும். ஸோ அவருக்கு வந்து எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ராஜா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பிஹைண்ட் the scene பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உடையார் அவங்க வம்சம்தான் வந்து இந்த கிங்டமை பார்த்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு என்னாச்சுன்னா ஒரு போரில் வந்து திப்பு சுல்தான் வந்து அவங்கள்ட்டேருந்து இதை பறிச்சிருப்பார். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா லார்ட் டல்ஹவுசி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பார் தெரியுமா, டாக்ட்ரின் ஆஃப் லேப்ஸ், வாரிசு இழப்பு கொள்கைன்னு நம்ம தமிழில் படிச்சிருப்போம். ஸோ அந்த விஷயத்தை வந்து முன்னிறுத்தி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆண் வாரிசு இல்லைன்றதுனால அவங்களோட சொத்து எல்லாமே வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, கிழக்கு இந்திய கம்பெனின்னு இருப்பாங்கல்ல, அவங்க பேரில் வந்து இவங்களோட சொத்து எல்லாமே போயிடும். ஸோ பிரிட்டிஷ் ரூல் பண்ணியிருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் இவங்க மூணு பேருமே இந்த பேலஸில் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து மூணு ரிலீஜனுமே வந்து இங்கே ஒன்றா பார்க்கப்படுது. எனக்கு வந்து ரீசன்ட் டேஸில் தான் இந்த ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரிஸ்லாம் வந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுவும் ஆஃப்டர் டிஎன்பிஎஸ்சி படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் வச்சுக்கோங்களேன். அப்போது வந்து நினப்பேன், நம்ம வந்து மைசூர் பேலஸ் போயிருக்கோம், ஆனால் நம்ம வந்து அதை ஒழுங்காகவே நம்ம ரசித்ததில்லை அப்படின்ட்டு. இந்த தடவை ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிச்சு. ஸோ நல்லா எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து வீடியோஸ் எடுத்துக்கிட்டேன். டாக்ட்ரின் ஆஃப் லேப்ஸ்க்கு அப்புறம் என்ன டிசைட் பண்ணியிருந்திருக்காங்கன்னா, பிரிட்டிஷ் பீப்புள் தானே ஈஸ்ட் இந்தியா கம்பெனினா, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ராஜாவுக்கு வந்து இயர்லி ஒன் லேக் மட்டும் கொடுத்துட்டு மற்ற சொத்து எல்லாமே வந்து இவங்க வச்சுக்கிட்டாங்க. ஸோ ராஜ வம்சம் இல்லையா, அவங்களுக்கு எப்படி ஒரு லட்சம் பத்தும்? ஸோ அவங்க வந்து ஏதாவது இன்விடேஷன் கொடுக்கணும், ஏதாவது யாரையா பீப்புளை போய் மீட் பண்ணணும் அப்படின்னாலே வெள்ளி, தங்கம், வைரம், வைடூரியம் இப்படி வந்து கொடுத்து தான் வந்து ராஜாக்களுக்கு பழக்கம். அப்போ அவங்களுக்கு வந்து இந்த ஒன் லேக்குங்கிறது வந்து ஒரு தூசி மாதிரி. ஸோ அந்த ராஜா வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருக்காரு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ வந்து இந்த ராஜா வந்து எதனால வந்து இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு ஊர் மக்கள்லாம் பேசிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த மர்மத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மன்னர் பேர் வந்து ராஜ உடையார்னு நம்ம பார்த்தோமா. ராஜ உடையார் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு எவ்வளோ செல்வம் இருந்தாலும் பத்தலை அப்படின்ட்டு நிறையா இடத்த வந்து அடைச்சி போடணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அவர் ஆசைப்பட்ட இடங்களில் வந்து முக்கியமான இடம் வந்து விஜயநகர பேரரசில் இருக்கிற தலக்காடு, ஸ்ரீரங்கப்பட்டினம். ஸோ தலக்காடில் வந்து யார் ரூல் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அப்போது வந்து திருமலா அப்படிங்கிறவர். அவரோட ஒரு ஒரு நிறையா ஒய்ஃப் இருக்காங்க. அவருக்கு ஒரு ஒய்ஃபு, அதில் வந்து ஒரு ஒய்ஃப் பேர் வந்து அலமேலு. இவங்க வந்து அவர் மேலே ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க போல். அந்த டைமில் வந்து அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுது. யாருக்குன்னா திருமலா, அலமேலுவோட ஹஸ்பண்டு பேர் வந்து திருமலா. அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அதனால் வந்து இவங்களோட டிவோட்டி, இவங்க வந்து யாரோட டிவோட்டினா வந்து ரங்கநாயகி இருக்காங்கல்ல, அவங்களோட டிவோட்டியாம். பயங்கரமான பக்தையாம் அவங்க. ரொம்ப கடவுள்கிட்ட வேண்டியிருக்காங்க. ஆனாலும் அவர் வந்து இறந்துட்டாரு. அவர் இறந்த துக்கம் அவங்களுக்கு வந்து தாங்கவே முடியலை. கொஞ்ச நாள் எங்கேயாவது தனிமையாக இருக்கணும்னு நினச்சிட்டு இந்த கிங்டம், இவங்க இருந்த அந்த கிங்டமை வந்து நம்ம ராஜ உடையாருக்கு வந்து ஃபுல்லாக எழுதி வச்சுட்டாங்க. ஆனாலும் அவருக்கு வந்து அந்த ஆசை வந்து விடலை. இன்னும் வந்து அவங்கள்ட்ட நகை இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து ராஜ உடையார் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு அலமேல்ட்டேருந்து எப்படியாவது அந்த நகையை வாங்கணும் அப்படின்ட்டு அவங்கள வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாரு. ஆனால் அவங்களுக்கு வந்து நகை மேலெல்லாம் பெருசாக ஆசை இல்லை. ரங்கநாயகிக்கு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுவாங்கன்னா கோயிலில் போய் அவங்களோட நகைகள்லாம் போட்டு அழகு பார்த்துட்டு அங்கேயே வச்சுருந்துட்டு அந்த கோயிலில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களே வந்து திரும்பி வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்களாம் அந்த அம்மாட்ட. இந்த பேராசை பிடிச்ச ராஜ உடையார் என்ன பண்ணியிருக்காரு, அலமேலம்மாவை வந்து ஆளுங்களை வச்சு துரத்திட்டு போயிட்டு கடைசி வரைக்கும் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அலமேலம்மா வந்து ஒரு மலை உச்சியில் நின்றுட்டு சாபம் விட்டுருக்காங்க. ஒரு மூணு சாபம் விட்டதாக வந்து சொல்கிறாங்க. அது வந்து அப்படியே அந்த ராஜ குடும்பத்துக்கு வந்து பழிச்சிருச்சு. அது என்ன சாபம்னா, தலக்காடு மாரலாகலி, மாலங்கி மாடுவாகலி, மைசூரு தொரகலிகே மக்களில்லதே ஹோகலி அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டுருக்காங்க கன்னடத்தில். ஸோ நம்ம தமிழில் என்னன்னு பார்க்கலாம். தலக்காடு ஃபுல்லாகவே மணலால் மூடட்டும், அப்புறம் மாலங்கி ஃபுல்லாகவே இந்த நீர் சுழல் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி மாறி அந்த ஊரையே அழிக்கணும். அதே மாதிரி மைசூர் ராஜாவுக்கு வந்து வம்சாவளியே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு சாபம் விட்டுருக்காங்க. அலமேலு வந்து ரங்கநாயகியோட டிவோட்டியில் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து உண்மையாகவே உங்களோட பக்தனா, நான் வந்து உண்மையாகவே திருமலாவோட நல்ல ஒரு ஒய்ஃப்னா இது வந்து பழிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் குதிச்சு இறந்துட்டாங்களாம். ஸோ அந்த சாபம் தான் வந்து இந்த ராஜ குடும்பத்தை வந்து இன்னும் தொடர்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு பையன் வந்து பிறந்திருக்கானாம்.
அந்த ராஜ குடும்பத்தில் வந்து ஒரு பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் எப்படின்னா, வளர்ப்பு பையனை ஃபஸ்ட்டு தத்தெடுத்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஜெய்ப்பூரில் உள்ள ஒரு ராணியை வந்து கல்யாணம் பண்ணிட்டு இப்போ வந்து அந்த குழந்தைக்கு ஒரு ரெண்டு மூணு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குழந்தை வந்து இப்போ பாய் பேபியாக இருக்குது. ஸோ இந்த சாபம்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு யோசித்து பார்க்குறப்ப இவங்க என்ன ஒரு கதை சொல்கிறாங்கன்னா, இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் லாஸ்ட்டில் ஒரு ரதம் தெரியும் பாருங்கள், கோல்டு ரதம் ஒன்று காமிப்பேன். அது வந்து என்னென்னா அலமேலுக்காக இவங்க வந்து செஞ்ச ஒரு தங்க ரதமாக. அதை வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பேலஸ்லேயே அலமேலுக்காக ஒரு கோயில் கட்டி அவங்களுக்காக வழிபாடு செய்கிறதா வந்து இப்போ ஒரு கதை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அலமேலுவை நினச்சி வழிபாடு செய்கிறதுனால அந்த சாபம் விட்டுருச்சு, இப்போ வந்து ஆண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்குமே வந்து இது கட்டுக்கதையாக இருக்குமோ அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி வந்து சில டாபிக்ஸ்லாம் வருது. ஏன்னா டாக்ட்ரின் ஆஃப் லேப்ஸ் மூலமாக தானே இப்போ இந்த அரச குடும்பத்தோட சொத்து எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு போயிடுச்சு, அதாவது ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு போயிடுச்சு. ஸோ இதை வந்து மறுபடியும் வாங்கிக்கிறதுக்காக கூட இந்த அலமேலு கட்டுக்கதையை சொல்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி கூட சொல்கிறாங்க. ஆனால் ஜாகிரபிக்கலாக வந்து பார்க்கும்போது தலக்காடு வந்து சு சுத்தமாக ஃபுல்லாக அவங்க அந்த அலமேலம்மா சாபம் விட்ட மாதிரி மணலால் மூடிருச்சு. அதே மாதிரி மாலங்கி வந்து தண்ணியால் சூழப்பட்டு அந்த ஊரே வந்து அமுங்கிருச்சு. நிறையா கோயில் வந்து மண்ணுக்கு அடியில் வந்து இருக்குது அப்படிங்கிறது வந்து இப்பயும் வந்து நீங்கள் பல வீடியோஸில் வந்து போய் பார்க்கலாம். ஸோ எது உண்மை, அது வந்து சாபமா இல்லை வந்து நேச்சுரலாகவே ஒரு நடக்கிற ஒரு விஷயமா இல்லை இவங்களோட கட்டுக்கதையா அப்படிங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். ஸோ உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது வந்து எப்படி வாழ்ந்துருக்காங்க பாருங்க அப்படின்னு அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியோடு தான் நம்ம வருவோம். ஏன்னா நமக்கு கண்ணுக்கு ஃபுல்லாக இந்த வெள்ளி, தங்கம், வைரம், வைடூரியம் இதெல்லாம் தான் கண்ணுக்கு தெரியும். வெள்ளியால் செஞ்ச மிரர்ஸு எல்லாமே வந்து யூனிக் பீசஸாக இருந்துச்சு. பார்க்கவே நமக்கு வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயந்தான் நமக்கு வந்து கண்ணில் படுமே தவிர அவங்க பிஹைண்ட் the scene வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ மக்கள் வந்து இதனால் வந்து நஷ்டப்பட்டிருப்பாங்க, அந்த விஷயங்கள்லாம் வந்து நமக்கு வந்து கண்ணு முன்னாடி வந்து தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ்க்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்கிறத வந்து நம்ம நிறையா புக்ஸ் படித்தா மட்டும்தான் நமக்கு தெரியும். திப்பு சுல்தான் வந்து மைசூர் பேலஸை வந்து ஆக்கிரமிச்சிருந்தார் ஒரு பீரியடில் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் ஒரு நாள் கூட மைசூர் பேலஸில் திப்பு சுல்தான் வந்து தங்கினது கிடையாதான். அவரோட வாள் மட்டும்தான் வந்து ஒரு பெயிண்டிங்கில் வந்து வரைஞ்சி வச்சுருப்பாங்களாம், அவ்வளோதானா. நம்ம மேக்ஸிமம் மைசூர் பேலஸ் வந்து விசிட் பண்ணுற டைம் வந்து டே டைமாக தான் இருக்கும். ஆனால் ஈவினிங் வந்து ஒரு செவன் டு எயிட் அப்போது நம்ம வந்து வீக் டேஸில் போனோன்னா மண்டேலேருந்து வெனஸ்டே வரைக்கும் எப்படின்னா கன்னடா அவங்க மொழியில் வந்து லைட் அண்டு சவுண்ட் ஷோன்னு ஒன்று வைப்பாங்களாம். ஸோ அது வந்து ரொம்ப அழகாக இருக்குமா.
அதே மாதிரி இங்கிலீஷில் நம்ம பார்க்கணும்னு நினச்சோன்னா தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே இந்த த்ரீ டேஸில் வந்து அந்த லைட் ஷோ போடுவாங்களாம். அது வந்து ரொம்ப அருமையாக இருக்குமா. ஸோ ஆல்ரெடி நீங்கள் டே டைமில் விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நைட் ஷோவில் போயிட்டு மைசூர் பேலஸோட அழகாக பார்க்கலாம். அதே மாதிரி ராஜ உடையார் என்ன பண்ணியிருக்காருன்னா கரெக்டாக வந்து இந்த பேலஸ்க்கு பேக் சைடு வந்து வந்து சென்ட் ஃபிலோமினாஸ் சர்ச் வந்து கட்டியிருக்கோ கட்டி கொடுத்துருக்காரு. எப்படி வந்து ராஜ உடையார் வந்து ஹிந்து பயங்கர ரொம்ப ரிலீஜியஸாக இருக்கிறவர், எப்படி வந்து இவர் வந்து ஒரு கெத்தீட்ரல் வந்து இவ்வளோ அழகான ஒரு கெத்தீட்ரல் வந்து கட்டி கொடுத்துருக்காரு ஒரு செயின்ட்டுக்காக. யாருன்னா ஃபிலோமினாங்கிறது வந்து ஒரு செயின்ட்டு, அவங்களுக்காக வந்து ஒரு கட்டி கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்க்குறப்ப தான் தெரியுது. அலமேல் அம்மாவோட அந்த சாபத்துக்கு அப்புறமா வந்து பிரிட்டிஷ் பீப்புள் வந்து இங்கே ஆக்குப்பை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் வந்து இதை வந்து அவர் கட்டியிருக்காரு. அதுவும் வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே ஜெர்மனில் எப்படி இருக்குமோ ஒரு சர்ச்சு, கெத்தீட்ரல் சர்ச் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து அங்கே கட்டியிருப்பாங்க. அந்த வீடியோஸுமே வந்து நான் வந்து நெ நெக்ஸ்ட்டு vlogல வந்து அப்லோட் பண்ணி வைக்கிறேன். அந்த பீரியடில், அதாவது நைன்டீன்த் செஞ்சுரியில் வந்து யூரோப்பியன் பாப்புலேஷன் வந்து மைசூரில் அதிகமாக இருந்திருக்கு. அதனால தான் வந்து இந்த கெத்தீட்ரல் சர்ச் வந்து அவங்களுக்கு ரொம்ப தேவைப்பட்டிருக்கு. ஏஷியாலேயே இந்த சென்ட் ஃபிலோமினாஸ் கெத்தீட்ரல் சர்ச் தான் வந்து பயங்கர டாலஸ்டான சர்ச்சாம். ப்ரெசண்ட்டாக இப்போ வந்து மைசூர் பேலஸ் வந்து யாரோட கஸ்டடியில் இருக்குன்னா யதுவீர் கிருஷ்ணதத்தா சம்ராஜ வாடியார் அவர்கிட்ட தான் இருக்குது. ஸோ இப்போ எப்போலேருந்து அவர் ஆட்சி எடுத்து ஆட்சி பொறுப்பு எடுத்துக்கிட்டாருன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து இப்போ வரைக்குமே அவர் தான் வந்து கஸ்டடியில் வச்சுருக்காரு அந்த மைசூர் பேலஸை. ஸோ அந்த பேலஸ்க்கு பின்னாடியே ஒரு கொஞ்சம் இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து இன்னும் அந்த ராயல் ஃபேமிலி வந்து அவங்க அங்கே தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. சாமுண்டீஸ்வரி டெம்பிள் வந்து அங்கே ரொம்ப ஃபேமஸான டெம்பிள். ஸோ அங்கே நம்ம மைசூர் பேலஸில் வந்து லாஸ்ட்டாக ஒரு தங்க ரதம் காமிச்சிருப்பேன் பார்த்தீங்களா, அது வந்து முன்னாடி மகாராஜா வந்து அதில் ஊர்வலம் வருவாராம். இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தசரா காலத்தில் வந்து சாமுண்டீஸ்வரி கோயிலில் உள்ள அந்த கடவுளை தூக்கி அந்த ரதத்தில் வச்சு அந்த ஸ்ட்ரீட்ஸ் ஃபுல்லாக அந்த சிட்டி ஃபுல்லாக ரவுண்டு வருவாங்களாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க அந்த டோர் ஃபுல்லாகவே வந்து ஒரு பாலித்தீன், நல்லா திக்கான ஒரு பாலித்தீனை போட்டு க்ளோ கவர் பண்ணி அவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா யாராச்சும் இப்படி போகிற வழியில் இப்படி ஸ்க்ராட்ச் போட்டு விட்டோம்னா அது முடிஞ்சுச்சு. ரொம்ப அழகாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. மைசூர் பேலஸ் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸோடு நம்ம அப்படியே எக்ஸிட் வரும்போது அங்கே வந்து ஒரு புக் ஸ்டால் வச்சுருப்பாங்க. அங்கே வந்து மைசூர் பேலஸ் பற்றின புக்ஸ் வந்து இருக்கும். நமக்கு இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் வேணும்னா அதை பார்த்து படித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரொம்ப அழகான இடத்த சுற்றி பார்த்த ஒரு திருப்தி வந்து எனக்கு இருந்துச்சு. ஒரு அழகான மெமரிஸை அங்கே கேப்சர் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது அந்த அரண்மனை.
அதே மாதிரி இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் இன்ஃபர்மேஷன்லாம் கேட்கும்போது கொஞ்சம் திகிலாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி விஷயத்த கேட்டாச்சும் இனிமேல் ரொம்ப பண ஆசை, பொருளாசை, இட ஆசை இந்த மாதிரிலாம் இல்லாமல் மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல மாரல்ஸை வந்து குழந்தைங்கள்ட்ட போய் சேர்க்கலாம். இந்த மாதிரி ஒரு வீடு இருந்துச்சுன்னா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னாங்க. இந்த மாதிரி வீடை மெயின்டைன் பண்ண முடியுமா நம்மளால்? சின்ன வீட்டில் இருந்துக்கிட்டு அங்கேயே ஒட்டடை அடிக்க முடியலை, இவ்வளோ பெரிய அரண்மனையை யார் ஒட்டடை அடிப்பா அப்படின்ட்டுலாம் நாங்கள் பேசிட்டு ஃபன் பண்ணிட்டு வந்துட்டுருந்தோம். மைசூர் பேலஸ்லேயே ஒரு half a day time spend பண்ணியாச்சு. எல்லாருக்குமே நல்லா பசி வந்துருச்சு. அதே மாதிரி அந்த ரெஸ்டாரண்ட் பக்கத்துலேயே வந்து ஹோட்டல் நாங்கள் ரூம் புக் பண்ணியிருந்தோம். சரி சாப்பிட்டுட்டு போய் திங்ஸ்லாம் வச்சுட்டு அப்புறமா அடுத்து கிளம்பலாம் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். போய் ஃபுட் ஆர்டர் பண்ணால் எல்லாருமே, நான் வந்து எக் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தேன், அங்கிள் வந்து மீன் குழம்பு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சாப்பிட்டுட்டு ஒரு சாப்பிட்ட ஃபீலிங்கே இல்லை. நம்ம வீட்டில் சமைக்கிறதே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் போல், அவ்வளோ கொடுமையாக இருந்துச்சு அந்த டே. ஆனால் நாங்கள் ரூமில் தங்கியிருந்தோம் பார்த்திங்களா, அந்த ஹோட்டலில் வந்து ஃபுட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு வழியாக மேனேஜ் பண்ணிவிட்டு திங்ஸ்லாம் போயிட்டு ரூம்ஸில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம எங்கே போக போகிறோன்னா முத்து படம் எடுத்தாங்கல்ல அந்த பேலஸ்க்கு தான் போக போகிறோம்.
முத்துச்சரங்களைப் போல் முத்துச்சரங்களைப் போல் மோகன புன்னகை மின்னுதடி. முத்துச்சரங்களைப் போல் மோகன புன்னகை மின்னுதடி.
ஒரு நீண்ட போராட்டத்துக்கு அப்புறமா முத்து பேலஸ்குள்ளே போகிறோம். ஏன்னா அங்கே வந்து ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு முத்து பேலஸில். அதனால் வெளியிலேயே இருந்து பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னாங்க. சரி போயிட்டு நம்ம ஒரு வீடியோ சூப்பராக எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் போயிருந்தது. போய் பார்த்தோன்னா இந்த முன்னாடி தெரியுது பார்த்தீங்களா லானு, இதில் தான் வந்து முத்து படத்தில் வந்து தீபாவளி கொண்டாடுவாங்கல்ல, தீபாவளி பரிசு காத்திருக்கிறது அப்படின்ட்டு லெட்டர் அப்படியே பாஸ் ஆகும்ல, அந்த சீன்ஸ்லாம் வந்து இந்த ஏரியாவில் தான் எடுத்திருப்பாங்க. எப்போ வந்தாலுமே வந்து முத்து பேலஸ்குள்ளே வந்து நாங்கள் போனதே கிடையாது. நான் வந்து இது செகண்ட் டைம் வரேன். ஃபஸ்ட் டைம் வந்தப்பையும் உள்ளே அலோவ் பண்ணலை, அப்போயும் ஷூட்டிங் தான், இப்போவும் வந்து ஷூட்டிங் தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஏதோ காமெடி ஆக்டர்ஸு காமெடி ஃபிலிம்னு சொன்னாங்க. ஆனால் யாருன்னு நாங்கள் எதுவுமே பார்க்கவே இல்லை. நாங்கள் கொஞ்ச நேரம் தான் நின்றுட்டு இருந்தோம். அதுக்குள்ளே போங்க போங்க போங்கன்ட்டு அங்கேருந்து சவுண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் போங்கடா அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.